முதல் செய்தியாக ஞானசேகரன் அப்படின்னு சொன்னா பல பேருக்கு தெரியாது சார். அண்ணா யூனிவர்சிட்டி, ஆமா, தம்பி ஞானசேகரன் சொல்லணும், இல்லைன்னா அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் அப்படின்னு சொல்லணும்.
தம்பி ஞானசேகரன் புரியுமா?
அது ஏதோ அடைமொழி மாதிரியே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது சார். அந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரன் மீது 11 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதற்கான தண்டனை விவரம் 2ஆம் தேதி முழுமையான தண்டனை விவரம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது சார். இப்போ 11 இவ்வளவு சீக்கிரமா விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு புறம் வந்து அதை சந்தோஷமாக எடுத்துக்கொள்வதா, இல்லைன்னா இவ்வளோ வழக்குகள் இருக்கும்போது இது முறையாக விசாரிக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வியுமே இதுல வருது. இந்த 11 வழக்கையும் நான் விரைவாக அந்த பிரிவுகளை நான் படிச்சிடறேன் சார். விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல், மாணவியை செல்ல விடாமல் சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்துதல், வலுக்கட்டாயமாக கடத்தி ஆசைக்கு இணங்க வைத்தல், உடலில் காயத்தை ஏற்படுத்துதல், விருப்பத்துக்கு மாறாக பாலியல் வன்கொடுமை செய்தல், மாணவியை கடுமையாக தாக்குதல், தனிநபர் அந்தரங்கத்தில் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்துதல், மாணவிக்கு கொலை மிரட்டல் விடுத்தல், பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அழித்தல், தகவல் சட்டப்பிரிவு, தனிநபர் அந்தரங்க உரிமைகளை மீறுதல், தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டப்பிரிவு. இந்த 11 பிரிவுகளின் கீழே தான் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல இந்த வழக்கு இவ்வளவு அவசரமாக விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு சொல்ல வந்தது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நம்மளுடைய திராவிட மாடல் அரசு என்ன சொல்றது, பாரு பாரு நம்ம அப்பா எவ்வளவு சீக்கிரம் ஒரு வழக்கு பெண்களுக்கு நீதி சொல்லிட்டார் அப்படின்னு இன்னைக்கு இதை வந்து நாங்கள் செய்த நல்ல காரியம் அப்படின்னு நீதி வழங்களை பாருங்க, நாங்கள் எப்படி பெண்களை பாதுகாக்கிறோம் பாருங்க அப்படின்னு திமுக சொல்கிறது. ஆனால் அண்ணாமலை நயினார் போன்றவர்கள் எப்படி இது வந்து ஒரு ஏமாத்து வேலை என்பதை சொல்லுகிறார்கள். இப்போ இப்படி யோசிச்சு பாருங்க. நீங்க சொன்னீங்க வழக்குகளின் ஆதாரத்தை அளித்தல் அப்படின்னு ஒரு பிரிவு. இந்த ஆதாரத்தை ஒரே ஒரு ஞானசேகரனால் அழிக்க முடியுமா? எனக்கு பதில் சொல்லுங்க. இந்த ஞானசேகரன் ஒரே ஒரு ஆளால இந்த வழக்குல இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் அழிச்சிட முடியுமா? முடியாது. ஞானசேகரன் ஒரே ஒரு ஆளால எஃப்ஐஆரை லீக் பண்ணி வெளியில் அனுப்பியிருக்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. ஞானசேகரன் அவர் மொபைலை ஏரோப்ளேன் மேடலை வைத்துவிட்டு பேசுவதாக பாவலா காட்டி மிரட்டினார் அப்படின்னு அருண் சொன்னாரே, ஏன் சொன்னார்? ஏன்னா இன்னும் வரைக்கும் புரியலையே. அப்ப அந்த இடத்துல ஞானசேகரனை விசாரிப்பதற்கு முன்னாலேயே ஞானசேகரன் ஏரோப்ளேன் மோடில் வச்சுட்டு இருந்தாருன்னு அருண் எப்படி சொன்னார்? எனக்கு புரியலையே. இந்த கேஸ்ல ஏன் அவசர அவசரமாக விசாரிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டா, ஒருத்தர் தம்பி ஞானசேகரன்ட்டார், அவர் கூட இந்த ஞானசேகரன் கூட யாரெல்லாம் பிரியாணி சாப்பிட்டாங்கிற ஃபோட்டோலாம் வந்திருக்கு, யார் நெருக்கமாக இருந்தாங்கங்கெல்லாம் வந்திருக்கு. வழக்கு விசாரணை அதிகமாக போனால் என்ன ஆகும் என்பதால் தான் இது ஃபாஸ்டாக போயிருக்கு. இப்போ பொள்ளாச்சியில் பாருங்க, பாதிக்கப்பட்ட பெண்கள் நம்பர் ரொம்ப பெருசு, அந்த பாலியல் குற்றவாளிகளுடைய நம்பரும் பெருசு. அது ஒரு நெட்வொர்க், ஏற்கனவே பல வழக்குகளில் தண்டிக்கப்பட்டது. அப்போ இப்போ யோசிச்சு பாருங்க, இவனுக்கு ஒரு நெட்வொர்க் இல்லாமல் எப்படி இருந்திருக்கும்? இன்னைக்கு இந்த ஒரு மாணவினா இதுக்கு முன்னால எத்தனை மாணவிகளை அவன் அப்படி செய்திருப்பான்? அதெல்லாம் ஏதாவது விசாரணை நடத்தி ஞானசேகரன் மீது இப்போ பொள்ளாச்சி வழக்கில் சிபிஐ என்ன பண்ணது, சாட்சிக்கு வரத்துக்கு பயந்திருந்த ஆட்களை ஐடென்டிஃபை பண்ணி அவர்களை வீட்டில் போய் பேசி நம்பிக்கை கொடுத்து உங்களுடைய ஐடென்டிட்டி பாதுகாக்கப்படும், நீங்கள் வழக்குக்கு வாங்க, சாட்சி கொடுங்க, எல்லாத்தையும் பண்ணி சிபிஐ அதை நடந்தது. இப்போ ஞானசேகரன் வந்து ஒரு தெளிவான ஹேபிச்சுவல் அஃபண்டர், அவனுக்கு வேலையே இதுதான் அப்படிங்கிறது நிரூபணமாக இருக்கு. வேலையே இதுதான்னா எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள்? நீங்க என்ன பண்ண இருக்கணும்? அதே மாதிரி இன்வெஸ்டிகேஷன்ல ஞானசேகரனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் தைரியமாக வந்து புகார் கொடுக்கலாம், அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும், அவருடைய அடையாளத்தை பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொன்னா எத்தனை புகார் வந்திருக்கும்? இன்னும் எத்தனை பேர் இதில் மாட்டியிருப்பாங்க? பொள்ளாச்சியில் 9 பேர் மாட்டின மாதிரி இதில் 9 அதை விட கூடிய நம்பர்ல இதில் மாட்டியிருப்பாங்க. ஏன்னா எல்லாமே வளாகத்துக்குள் சுற்றி கொண்டிருந்த ஒரு கூட்டம். பாருங்க, வழக்கு சிபிஐக்கு போகணும்னு எல்லாரும் ஆசைப்பட்டாங்க. ஆனால் சிபிஐக்கு வேண்டாம் என்று நீதிமன்றமே சொல்லக்கூடிய நிலைமையில தான் இந்த நீதி வழங்கப்பட்டிருக்கு. அதனால இது ஒரு பெரிய நீதி பரிபாலனம் என்று என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன்னா என்ன பண்ணியிருக்கலாம் நீதிமன்றம், சிபிஐக்கு ஒப்படைங்கன்னா ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கலாம். சொல்லலைங்கிறது முதல் குறையாகத்தான் பார்க்குறேன். இந்த நீதி பரிபாலனமாக நான் பார்க்கல. அடுத்ததாக என்ன நடந்தது? சிபிஐக்கு கொடுக்கலைன்னு உடனே ஒரு 3 போலீஸ் அதிகாரிகள், பெண் போலீஸ் அதிகாரிகளை வைத்து விசாரணை.
ஒரு குழு போட்டாங்க, விசாரணை குழு.
அந்த விசாரணை குழு போட்ட உடனே கூட அந்த விசாரணை குழுவில் உள்ளவர்களுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் செய்யப்பட்டது என்றெல்லாம் தகவல் வந்தது. நீங்கள் ஒன்றுமே வேண்டாம் சார், தமிழ்நாடு அரசு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஓப்பனாக ஒரு ஜட்ஜி சொல்லியிருக்கிறார். சவுக்கு வழக்கில் GR Saminathan, நீதியரசர் GR Saminathan, எனக்கு நிர்பந்தம் வந்தது அவருக்கு ஜாமீனை கொடுக்கக்கூடாதுன்னு, ஆகையினால நான் ஜாமீன் கொடுக்குறேன்னு சொன்னார்.
எந்த திமுக காரர்களும் எதிர்த்து பேசவே இல்லை, அரசாங்கம் எதிர்த்து பேசலை. அப்ப நிர்பந்தம் இருந்ததுங்கிறத ஒரு ஆள் கோர்ட்ல பதிவு பண்ணியிருக்கார். இப்ப இந்த 3 பெண்கள் மீதும் பெண் போலீஸ் அதிகாரிகள் மீதும் நிர்பந்தம் இருந்ததா அப்படின்னா ஊடகங்கள் இருந்திருக்கலாம் என்றுதான் எழுதுகின்றன. முடிஞ்சு போச்சா? அப்ப இந்த 3 பேரும் சேர்ந்து, அதாவது பார்வைக்கு, சமூகத்தினுடைய பார்வைக்கு, இப்போ நிறைய கேஸுங்க முடித்து வைத்த கேஸை முடியாததாக எல்லாரும் பேசுகிறார்கள். மோடி மேல 1000 கேஸ் இருந்தது, எல்லாத்துலேருந்தும் அவர் வெளியில வந்தாச்சு. வெளியில வந்தாலும் இவங்க வரலன்னு தானே பேசுறாங்க, குற்றவாளின்னு தானே பேசுறாங்க. அந்த 3 பேர்கள் மீது நிர்பந்தம் இருந்ததா என்றால் இருந்திருக்க கூடும் என்றதுதான் எல்லாருடைய எண்ணமாக இருக்கிறது. அப்ப அவங்க என்ன விசாரணையை பண்ணி என்ன அறிக்கை கொடுத்தார்களோ அதை வச்சுதான் தீர்ப்பு வர முடியும். சரிதானா? ஏன்னா விசாரணை முடிந்த உடனே இந்த தீர்ப்புகள் மட்டும் விமர்சிக்கப்படுவதில்லை. தீர்ப்பு வந்த பிறகு கூட பலரை என்ன கோர்ட்டு தான் உன்னை விடுவிச்சது, உண்மையிலேயே நீ குற்றவாளி என்று சொல்லக்கூடிய சமுதாயத்தில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அது இவர்களுக்கு பொருந்தும் என்று நான் சொல்கிறேன். ஆகையினால ஒரு சேரா, 2 சேரா, 5 சேரா, 10 சாரா, இல்லை சாருக்கெல்லாம் ஷேரா, அது நமக்கு தெரியாது. இந்த வழக்கு அவசரமாக முடிக்கப்பட்டதன் காரணமே இந்த ஒரு ஆளை பலிகடா ஆக்கிற வேண்டிதான்.
அப்ப இதுக்கு பின்னாடி யாரோ முக்கிய குற்றவாளி ஒருவர் இருக்கிறார்
நிச்சயமாக இருக்கிறார்கள். அது வரவில்லை என்பதுதான் துரதிர்ஷ்டம் நான் சொல்றேன். இப்போ 2ஆம் தேதி தண்டனை அறிவிப்புன்னு இருக்கு.
முழு.
பொள்ளாச்சி வழக்கில் என்ன நடந்தது? காலையில் குற்றவாளிகள் என்று சொன்னார்கள், மாலையில தீர்ப்பு சொல்லிட்டாங்க, தண்டனை கொடுத்துட்டாங்க. பொதுவாக இந்த மாதிரி பெரிய தண்டனை கொடுக்கும்போது அந்த குற்றவாளியை நோக்கி இதுதான்ப்பா உன்னுடைய தண்டனை, என்ன சொல்ற அப்படின்னு கேட்கணும்னு சட்டத்துல அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டு இருக்கிறது. அது இருக்கதான் செய்யும். ஏன்னா தூக்கில் போடுறவனை கூட இது உனக்கு தூக்கு தான் கொடுக்க போறோம், என்ன சொல்ற அப்படின்னு கேட்கிற வாய்ப்பு இருக்கு. தூக்குக்கு போகிறதுக்கு முன்னால கூட கேட்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு, ஆசைகளை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. சட்டம் வந்து அந்த அளவுக்கு மனிதாபிமானத்தோட இருக்கு. ஆனால் குற்றவாளி என்று அறிவித்து விட்டு இன்னைக்கு தேதி 28, 29, 30, 31, 1, 5 நாள் என்பது கொஞ்சம் மனசுல ஏதோ ஒரு கிளேசத்தை உருவாக்குகிறது. நான் யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் சொல்லலை.
இல்லை யோசிக்க வேண்டியிருக்கா? அவர்களே நீதி பரிபாலனை பற்றி என்ன கொடுக்கலாம், எது கொடுக்கலாம், இந்த எல்லா செஷன்லையும் உள்ள வராரே என்ன கொடுக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரிகிறது, இவருக்கு வெளியில் வர்ற மாதிரி எதுவுமே இருக்காதுன்னு தெரியுது. உயிர் உள்ள வரை ஆயுள் தண்டனை கொடுக்கலாம். ஏன்னா வெளியில வந்தால் நிறைய ரகசியம் தெரிஞ்சு போயிருன்னு நினைக்கலாம்.
இல்லை, அவர் பக்கத்துல இருந்து எப்படி வாதாடி இருக்காங்க அப்படின்னா, அவர் வீட்டில் அவர் மட்டும்தான் சோர்ஸ் ஆஃப் இன்கம், அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் எங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான தண்டனை கொடுக்கணும்.
சார், குற்றவாளிகள் அப்படின்னு வந்த பிறகு சோர்ஸ் ஆஃப் இன்கம், அவங்க அம்மா இருக்கா, அப்பா இருக்கா, குழந்தை இருக்கு, இதெல்லாம் இம்மெட்டீரியல். அப்படி பார்த்தா எந்த குற்றவாளியும் இந்த நாட்டில் பனிஷ் பண்ணவே முடியாது. நான் குற்றம் செய்து விட்டு எனக்கு அப்பா இருக்கா, அம்மா இருக்கா, அப்பா அம்மாவோட தான் நான் பிறந்திருக்கணும், இதில் என்ன சந்தேகம்? சரி, தங்கச்சி இல்லாமல் இருக்குமா, இருந்திருக்கலாம், பிறந்திருக்கலாம், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நீல பொறுப்போடு நடந்திருக்கணும். சரி, உனக்கு தங்கச்சி இருக்கால்ல, அப்போ எதுக்கு அந்த பொம்பளைகிட்ட போய் வம்பு பண்ண? உன் தங்கச்சி மாதிரி தானே அதுவும், அந்த எண்ணம் ஏன் உனக்கு வரல? இவனுடைய தங்கை, இவனுடைய தாய் தந்தையரே இவன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சமுதாயம் மாறணுங்க. அப்படி மாறாத சமுதாயம் இருப்பதனால தான் குற்றவாளிகள் தப்பிக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்தெல்லாம் குற்றம் செய்து விட்டால் அந்த குடும்பமே அவனை தள்ளி வச்சிருற சமுதாயமாக இருந்தது இந்த சமுதாயம். இனி குற்றம் சொன்னவனை வீட்டில் ஏற்றுக்கிற ஒரு சமுதாயமாக மாறி இருக்கிறதை என்னால் ஒத்துக்கொள்ள முடியல. ரெண்டாவது, அதிர்ஷ்டவசமாக கோர்ட் அதை நிராகரித்திருக்கிறது. நல்ல வேளை அதை ஏற்றுக்கல, அதை நான் சொல்லிடுறேன். அப்போ இந்த குற்றவாளிக்கான தண்டனையை 2ஆம் தேதி வரை என்பது ஒரு கிளேசத்தை, ஒரு சின்ன ஐயப்பாடை உருவாக்குகிறது. அதையும் நான் மறைக்க மாட்டேன். ஆனால் மீண்டும் மீண்டும் சொல்லுவது, அந்த சார் திட்டமிட்டு தப்புவிக்கப்பட்டு விட்டார். இவங்க சொல்றாங்கல்ல, பொள்ளாச்சி கேஸில் பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. பொள்ளாச்சி ஜெயராமன் பையன் காப்பாற்றப்பட்டாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. இந்த கேஸ்ல உங்களுடைய முக்கியமான மினிஸ்டரே காப்பாற்றப்பட்டதாகத்தான் சமூகம் கருதுகிறது. அதான் உண்மை. அது அந்த மினிஸ்டரோட இருந்திருக்குமா, இல்லை இன்னும் வேற வேற அந்த முதல் குடும்பத்தை உறுப்பினருக்கே போய் சேர்ந்திருக்குமா, நமக்கு தெரியாது. ஆகையினால தீர்ப்பு வந்ததில் நமக்கு சந்தோஷம். ஆனால் தீர்ப்பு தான் வந்திருக்கிறது, தண்டனை அறிவிக்கப்படவில்லை. தண்டனை அறிவிக்கப்படாமல் பெரிய கமெண்ட் இதில் சொல்ல முடியாது. ஒன்று. ரெண்டாவது, தப்புவிக்கப்பட்டிருக்கிறார்களா என்றால் சமூகத்தின் பார்வையில் ஆம் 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 என்பதுதான்.